குவைத்தில் பதிமூணு பேரின் மரணமும் அறுபத்தி மூன்று பேர் சிகிச்சையிலும் உள்ள சம்பவத்தை தொடர்ந்து இந்திய தூதரகம் அவசரகால உதவி எண்ணை வெளியிட்டுள்ளது. குவைத்தில் கள்ளச்சாராயம் குடித்து ஏற்பட்ட பாதிப்புகள் காரணமாக மருத்துவமனையில் சுமார் நாற்பது இந்தியர்கள் வரையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் சிலர் உயிரிழந்துள்ளனர். பலர் ஆபத்தான நிலையில் சிகிச்சையில் உள்ளனர். லேசாக பாதிக்கப்பட்ட மற்றவர்கள் குணமடைந்து வருகின்றனர் என்றும் தூதரகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அறிவித்துள்ளது. அறுபத்தி மூன்று பேரில் பாதிக்கப்பட்ட நாற்பது இந்தியர்களை தவிர மற்றவர்கள் எந்த நாட்டினர் என்ற விவரங்கள் தெரியவில்லை. இறந்தவர்கள் மற்றும் சிகிச்சையிலும் உள்ளவர்களின் குடும்பத்தினர் தொடர்பு கொள்ள இந்திய தூதரகம் ஒன்பது ஆறு ஐந்து ஆறு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து எட்டு ஏழு என்ற உதவி எண்ணை அறிமுகம் செய்துள்ளது. இந்த துயரமான சம்பவம் தொடர்பாக தூதரகத்திற்கு தெரிந்தவுடன் இந்திய தூதர் மற்றும் பிற தூதரக அதிகாரிகள் இந்தியர்கள் உடல்நிலை குறித்து விசாரிக்க சம்பந்தப்பட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு சென்றனர் எனவும், மேலும் இந்தியர்களுக்கு முறையான சிகிச்சை அளிக்க சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகள் மற்றும் குவைத் சுகாதார அமைச்சகத்துடன் தொடர்ந்து தொடர்பில் உள்ளனர் என்றும் தூதரகம் ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. எனவே குடும்பத்தில் உள்ள யாராவது வேலையின் நிமித்தமாக குவைத்திலிருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் அவரை தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் இருந்தால் இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள மேற்குறிப்பிட்ட எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
Welcome to Metro Medical Care. Your health is our concern. It's our policy at Metro Medical Care to provide you with the best care, concern and cure with the advanced facilities, whether you can afford it or not. The smile on your faces and the healthy life you regain, that's the greatest reward for Metro Medical Care.
Metro Medical Group. The care, the concern, the cure. Kuwait, U A E.